உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine TV நேயர்களே. திருக்கணித முறைப்படி சனிப்பெயர்ச்சி பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான நன்மைகள் செய்யும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். விவேகமான எண்ணம் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே, 2025 சனி பெயர்ச்சி பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருப்பார் 2.5 ஆண்டு. அந்த 2.5 ஆண்டு உங்களுக்கு என்ன மாதிரி செய்வார் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அர்த்த அஷ்டம சனி பகவான் நிவர்த்தி ஆகிட்டார், ஓரளவுக்கு நன்மை தான். இப்போ இந்த அர்த்த சனி பகவான் நிவர்த்தி ஆகிட்டாவே பரவாயில்ல ஆஹா ஓஹோ அப்படிலாம் கொண்டாட மாட்டார். நாம் தான் புத்திசாலித்தனமாக செயல்படணும். சுப செலவுகள் வரும், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சுப செலவுகளை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா ஏற்கனவே இருந்த மாதிரி கடன் பிரச்சனை வந்துடும். இப்போ தான் அடவு கச்ச நகையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மீட்கிறதுக்கான வழி பிறக்கிறது ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கும். அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சிக்கனத்தை கடைப்பிடிங்க. ரெண்டாவது, குழந்தைங்க வகையிலையும் சொத்து வகையிலையும் செலவுகள் வரும். சொத்து வாங்கலாம், அதுக்கான முதலீடு பண்ணலாம். குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணலாம், அதுக்கான வேலைகள் நடக்கலாம், சுபகாரியங்கள் நடக்கலாம். குழந்தை பாக்கியத்துக்காக செலவு பண்ணிருக்கீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த மாதிரியான விஷயத்துக்கான செலவுகள் பண்ண ஆரம்பிங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமும் கூட. அதே போல் தாய் மாமா உறவுல பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் நீங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். மங்கள காரியங்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள் குடும்பத்தில் நடக்குது, அதுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி நல்லது தேடி வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியை வரவேற்க காத்துருங்க. சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க தொழிலை விரிவுபடுத்துறதுக்கான வாய்ப்புகள் வரும். இந்த தொழில் சம்மந்தமான ரகசியங்களை உங்கள் குழந்தைக்கு பகிர்ந்து கொடுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். குழந்தைங்க கூட சம்மந்தப்படுத்துங்க, குழந்தைங்களுக்கு பொறுப்பை கற்றுக் கொடுங்க, அது ரொம்ப முக்கியம். அதே போல் இந்த தொழிலில் வர வருமானத்தை வச்சு ஏதாவது கொஞ்சம் சொத்து வாங்கி போடுங்க. ஏங்க கடனே கட்ட முடியல, நான் எங்கே சொத்து வாங்குறது அப்படிலாம் யோசிக்காதீங்க. சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு கொடுக்குறாரு சனி பகவான், சொத்தை வாங்கி போடுங்க. உங்கள் பேரில் பத்திரப்பதிவு நடக்கும், கண்டிப்பாக எதிர்பார்த்து காத்துருங்க.
நல்லதுகள் நிறையா நடக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும், லக்குகள் கிடைக்கும், பண வருமானம் அதிகரிக்கும், திடீர் வாய்ப்புகள் வரும். எதிர்பார்த்து காத்துருங்க. மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியாகவே நிச்சயமாக இது இருக்கும். வேலைக்கு செல்லும் நண்பர்களுக்கு வேலை செய்கிற இடத்துல பாராட்டுகள் கிடைக்கும், ப்ரொமோஷன் ஆகலாம், நல்ல விஷயங்கள் நடக்கும், அங்கீகாரம் ஆகும், கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் குறையும், நிம்மதி கிடைக்கும். இப்போ தான் புதுசாக ஒரு சில பேர் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்துருப்பீங்க. அந்த கம்பெனியில் உங்களுக்கு நிரந்தரமாக்குவாங்க, நல்ல வருமானம் உண்டு. ஒரு சில அரசாங்க எக்ஸாமுக்காக முயற்சி பண்ணலாமான்னு சந்தேகத்தோடு இருப்பீங்க. தைரியமாக முயற்சி பண்ணாங்க, கிடைக்கும். கடன் பிரச்சனை தீர்ந்துரும், ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. சொத்து ஏதாவது மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் வரும், தைரியமாக மாற்றுங்க, நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தில் அமைதி நிகழவும் சந்தோஷம் பிறக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். வண்டி வாகனத்தில் மட்டும் கவனமாக இருந்துட்டால் எந்த ஒரு சிக்கலும் இல்லைன்னு புரிஞ்சுக்கோங்க. வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு சொத்து சம்மந்தமாக இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு வரும். அதனால் நம்பிக்கையோடு இல்லைங்க. குடும்பத்தில் மன மகிழ்ச்சிகள் கொடுக்கும். சொந்த பிஸ்னஸ் பண்ணால் வளர்ச்சி 2 மடங்காக கிடைக்கும், லாபம் கிடைக்கும், வருமான உயர்வுகள் உண்டு. கடன் பிரச்சனை தீர்வுகள் வரும். வழக்கு விஷயங்களை வெற்றி காண்பீர்கள். கோர்ட்டு கேஸ்லாம் உங்கள் பக்கம் சாதகமாக முடியும். போட்டி பொறாமை நீங்கி பகைவரை ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கும். பகைவரை எதிர்த்து நின்னா நம்மளுக்கு நல்லவங்க துணைக்கு வர்ற காலம் இப்போ இருக்குது. போன 2.5 ஆண்டு காலமாகவே என்ன செஞ்சாலுமே நமக்கு அவமானம் தான் மிஞ்சிச்சு. இப்போ அதெல்லாம் இல்லை, நல்லதுகள் நடக்கும், கவலைகள் மாறும், ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்குள்ளே வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். சின்ன சின்ன கவலைகள்லாம் நீங்கி மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு 2.5 ஆண்டாக இருக்க போகுது. அதுக்கு நீங்கள் திட்டமிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அதே போல் வாய்ப்புகளை தக்க வச்சுக்க பழகுங்க. எல்லாத்துக்கும் அங்கீகாரம் கொடுங்க, எல்லாத்துக்கும் ரெஸ்பான்சிபிள் பண்ணுங்கள். சகோதரன் சகோதரிக்குள்ள பகை விரோதம் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்களா அதிலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம், இல்லைன்னா அது வந்துடும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரத்த சம்பந்தமான நோய் காரணிகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. முட்டி வலி கால் வலி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. போக்குவரத்தில் ரொம்ப கவனம் தேவை. வாகன யோகம் உண்டு, வண்டியை மாற்றுவீங்க, புது வண்டி வாங்கக்கூடிய யோகம் வந்துருச்சு. இந்த 2.5 வருஷத்தில் ஒரு புது வண்டி வாங்க போகிறீங்க, வாழ்த்துக்கள். கனவுகள் நிஜமாகும், குழந்தைங்களோட ஆசையெல்லாம் நிறைவேற்றுவீங்க. சந்தோஷம் பிறக்கக்கூடிய ஒரு 2.5 வருஷமாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. கலைத்துறை, சினிமாத்துறை, சின்னத்திரை, மற்ற கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலம்னு சொல்லலாம். வீடு இல்லாதவங்க வீடு கட்டுவீங்க, சொத்து இல்லாதவங்களுக்கு சொத்து கிடைக்கும். அதே போல் சொந்தமாக வாகனம் வாங்குகிற யோகம் உண்டு. பெரிய பெரிய வாய்ப்புகள் தானாக தேடி வரும். விட்டு போன வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கவலைகள் நீங்கும், நிரந்தர வருமானத்துக்கான வழி பிறக்கும். பழைய பிரச்சனைகள்லாம் நீங்கி நிம்மதி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான ஒரு பயம் இருந்தது, அது நீங்கி நல்லதுகள் நடக்கும். போட்டி பொறாமைகளில் ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருந்தீங்க, துரோகத்தால் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தீங்க ஒரு 2.5 வருஷமாக, அதெல்லாம் நீங்கி நல்லது நடக்கும். நட்பு வட்டாரத்தை கொஞ்சம் எச்சரிக்கையோடு அணுகுனீங்களா நன்மையில் போய் முடியும். உடல் ஆரோக்கியத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்க. ஒரு சிலருக்கு முகத்தில் ஒரு சில ப்ராப்ளம் வரும், பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. பல்லெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு உடையலாம், பார்த்துக்கோங்க. கன்னி பெண்கள் கன்னி பசங்களுக்கு கல்யாண யோகம் கண்டிப்பாக கை கூட போகுது, நல்லபடியாக நடக்கும். சிக்கனமாக செலவு பண்ணுங்கள். ஆடம்பர செலவு கொஞ்சம் குறைச்சிட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. ஒரு பெரிய வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நீங்கள் போகிற இடத்துல கண்டிப்பாக சொத்து கிடைக்கும். உடனே சொத்து வாங்குவாங்க. நீங்கள் யாரை கல்யாணம் பண்ணாலும் அவங்க வந்து உடனடியாக சொத்து வாங்குவாங்க. இல்லைன்னா போகிற இடத்துல உடனே வீடு கட்டி ஆரம்பிப்பீங்க. அதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். லட்சுமி கடாட்சம் கிடைக்கும், நல்லது நடக்கும். மாணவ மாணவிக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். போட்டி பொறாமை நீங்கி வெற்றிகள் கிடைக்கும். ஒரு பெரிய கல்லூரிக்கு போவீங்க. நீங்கள் ஆசைப்பட்ட கல்லூரிக்கு போவீங்க, பிரபலமான கல்லூரிக்கு போவீங்க. உங்கள் லட்சிய படிப்பு படித்து வெற்றி காண்பீங்க. கேம்பஸ் இன்டர்வியூலேயே ஜெயிப்பீங்க. நீட் எக்ஸாமில் அசால்ட்டாக ஜெயிச்சு கோச்சிங் சென்டர் மூலிமா படித்து ஜெயிச்சு கிளாஸுக்கு போயிடுவீங்க. ஓகேவா? MBBS join பண்ணிடுவீங்க, கவலைப்பட தேவையில்ல. இல்லத்தரசிகளுக்கு குடும்ப தேவைகள் அத்தனையும் பூர்த்தியாகும், மகிழ்ச்சிகள் கொடுக்கும். விரோதம் பகையெல்லாம் நீங்கி சந்தோஷம் பிறக்கும். விட்டு சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து சேருவாங்க. தேவையில்லாத வீண் பழி சுமந்துட்டு இருந்தவங்களுக்கு வந்து சந்தோஷ செய்திகள் வரும். உங்களையெல்லாம் பாராட்டுவாங்க. நீ அன்னைக்கு பட்ட கஷ்டத்துக்கும் நீ அன்னைக்கு பொறுமையாக இருந்ததுக்கும் ரொம்ப நன்றின்னு எல்லாரும் உங்களை கட்டி பிடிச்சிட்டு ஆறுதல் சொல்லுவாங்க. ஒரு சிலர் அழுவாங்க, நீங்களும் அழுவீங்க. அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் அந்த 2.5 வருஷம் நடக்கும். உங்களை எல்லாம் புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா நீங்கள் அவ்வளோ கஷ்டம் அவமானங்களை 2.5 வருஷத்தில் பட்டிருக்கீங்க. அதெல்லாம் நிவர்த்தியாகி மகிழ்ச்சியை கொடுக்கும் போது குடும்பம் இவ்வளோ வளர்ச்சி ஆகுதுன்னா அது நீங்கள் தான் மெயின் காரணம். உங்களோட உழைப்பு தான் இந்த குடும்பத்தோட வளர்ச்சிக்குன்னு எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் கோபப்படாமல் விட்டு கொடுத்து போனது தான் அந்த குடும்பம் அந்த அளவுக்கு வந்துக்குன்னு கண்டிப்பாக உங்கள் காதுபட பேசுவாங்க. யாரெல்லாம் உங்கள் காதுபட உங்களை அவமானப்படுத்தி உங்களை கஷ்டப்படுத்தினாங்களோ அவங்களே இப்போ உங்களை காதுபட நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க, உங்களோட தியாகம், நீங்கள் பண்ண உழைப்பு அப்படின்னு மாற்றி பேச போகிறாங்க. புரியுதுங்களா? இப்போ புரிஞ்சுக்குவீங்க உலகம் எப்படின்ட்டு. அதெல்லாம் நல்லா அனுபவிச்சிருக்கீங்க, அதனால் நல்லாவே தெரியும். நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நினச்சதை பண்ணுவீங்க, வீடு கட்டுவீங்க. வாடகை வீட்டில் எத்தனை வருஷமாக இருக்கிறோம், சொந்த வீடுக்கு போகலாங்கிற கனவு நினைவாகும் அந்த 2.5 வருஷத்தில். கண்டிப்பாக நிலம் சொத்து வாங்கிடுவீங்க. லோன் போட்டு ஈஸியாக வீடு கட்டிடலாம், ஈஸியாக லோனை அடைச்சி முடிச்சிடுவீங்க, கவலைப்படாதீங்க. குழந்தைங்கள்லாம் வேலைக்கு போவாங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கலாம். பேரம்பேத்தியை பார்க்கக்கூடிய ஒரு 2.5 வருஷம் நடக்கும். அந்த அளவுக்கு நன்மைகள் கொடுக்கும். தம்பதிகளுக்குள்ள சண்டை விரோதமெல்லாம் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. வேலைக்கு செல்லும் சகோதரிகளுக்கு வேலையில் ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கும். ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம். அரசாங்க வேலை நிச்சயமாக கிடைக்கும். குடும்பத்தார் ஹெல்ப் பண்ணுறாங்க. கொஞ்சம் உணவு மட்டும் கரெக்டாக எடுத்துக்கோங்க. உழைச்சி உழைச்சி ஓடா சரிங்க. மருத்துவ செலவுகள் வருது, அதை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. வாகனத்தில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. வாகனம் ஒரு பழைய வாகனம் வச்சுருக்கேன், அதை மாற்றிட்டு புது வாகனம் வாங்குங்க. யாரெல்லாம் புது வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களாம் எனக்கு கமெண்ட் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வாகனம் வாங்குறதுக்கு சனி பகவான்கிட்ட நானும் பிரார்த்தனை பண்ணுறேன். இந்த யாகத்தில் நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த அர்த்த சனி பகவான் நிவர்த்தி ஆகிட்டவே நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்களா, வலம்புரி விநாயகர், பிள்ளையார்பட்டி வலம்புரி விநாயகரை வணங்குங்க. கண்டிப்பாக ஒரு வளர்ச்சிகள் வரும்.
பெரிய மாற்றங்கள் வரும். உங்கள் ராசியில் குரு பகவான் இருப்பார், சனி பகவான் இருப்பார், கேது பகவான் இருப்பார். சனி பகவான் பிடிக்கிறது அந்த 3 ராசி தான் கூட தான், நட்சத்திரத்தை கூட தான் பயணிப்பார். அதனால் அவங்கள ஒரு செல்லப்படி வளர்த்துவார். அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்கே சந்திரன் நீச்சமாகறனால உங்கள் மேலே ஒரு கேர் எடுத்துக்குவார், நல்லது நடக்கும். ஏன் 2.5 வருஷமாக கேர் இல்லையானா 2.5 வருஷமாக ஒரு பெரிய அடி விழுந்திருக்கணும், ஓரளவுக்கு தப்பிச்சுட்டு வந்திருக்கீங்க. அது உங்களை நல்லா யோசிச்சிங்களா தெரியும். அது சனி பகவான் தான் காரணம். இந்த 2.5 வருஷம் அப்படியே உங்களை ஒரு பெரிய அளவுக்கு மாற்ற போகிறாரு, அதுக்கு தயாராகிக்கோங்க. ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்க போகிறாரு, அதுக்கு தயாராகிக்கோங்க. ஒரு எதிர்காலம் ஒரு பெரிய சந்தோஷத்தை நோக்கி இருக்குங்கிறதெல்லாம் மாற்று கருத்தில் நல்லதுகள் நிச்சயம் நடக்கும். கவனம் தேவை. சனி பகவான் 5ஆம் இடத்துல இருந்தால் குழந்தைங்களுக்கு மருத்துவ செலவு கொடுத்துருவாரு, பார்த்து கவனம் இருந்துக்கோங்க. குழந்தைங்க மருத்துவ செலவுலாம் பயந்துக்காதீங்க. சுப செலவும் கொடுப்பாரு, மருத்துவ செலவும் கொடுப்பாரு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அவங்கள தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஆரோக்கியமாக கொடுங்க. குழந்தைங்களுக்கு அதிக நேரம் செலவு பண்ணுங்கள். அதே போல் சொத்து வகையில் ஏதாவது வில்லங்கம் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு கொடுப்பாரு. நீங்கள் முன்கூட்டியே எல்லாம் பேசி தீர்த்துட்டுலாம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சரிங்களா? அதனால் வணங்க வேண்டிய கடவுள் பிள்ளையார்பட்டி வலம்புரி விநாயகர். நீங்கள் வலம்புரி விநாயகர் எங்கே இருந்தாலும் வலம்புரி விநாயகருக்கு அபிஷேகம் கொடுத்துருங்க, வழிபாடு பண்ணுங்கள். சனிக்கிழமை சனிக்கிழமை தேங்காய் எண்ணெயில் போய் விளக்கேற்றிட்டு வந்துருங்க. இல்லை நல்லெண்ணெயில் கூட விளக்கேற்றுங்க. நிச்சயமாக நல்லதுகள் நடக்கும். திருக்கணித முறைப்படி 29/3/2025 சனிக்கிழமை அமாவாசை அன்னைக்கு ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி திருக்கோவிலில் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர், மேற்கு நோக்கி இருக்கிற ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் முன்னாடி சனி பெயர்ச்சி மகாகோம்பம் நடைபெறுகிறது. வாய்ப்புள்ளவங்க அந்த யாகத்தில் கலந்துக்கோங்க, நிச்சயமாக நற்பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக கும்பம், மீனம், மேஷம், சிம்மம் இந்த ராசிக்காரருக்கு சனிப்பெயர்ச்சி ஹோமத்தில் பூஜை செய்த ஆஞ்சநேயர் மூலிகை தாயத்துகள் கொடுக்குறோம். ஆஞ்சநேயரோட பாதத்தில் வச்சு தான் பூஜையை பண்ணுறோம். கண்டிப்பாக அந்த தாயத்தை அணிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த 2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணா அவர் அந்த தாயத்து உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக வாங்க. இதுக்கான கட்டணம் இருக்குது. எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைங்க எனக்கு தாயத்தெல்லாம் வேண்டாம், சங்கல்பம் மட்டும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்களா நீங்கள் சங்கல்பம் மட்டும் பண்ணிக்கலாம். அதுக்கு குறைவான கட்டணம் தான் நாங்கள் பண்ணுறோம். இல்லைங்க என்கிட்ட கட்டணமே இல்லை, கோயிலுக்கு வந்து சாமி தரிசனம் சத்தியமாக வாங்க, நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அனைவரும் போங்க. வந்து ஆலயத்தில் வந்து இந்த யாகத்தில் அனைவரும் கலந்துக்கோங்க. கலந்துக்கிறதுக்கு அனுமதி ஃப்ரீ, எந்த ஒரு கட்டணமும் இல்லை. வரவங்க அனைவருக்குமே அன்னதானம் நடக்குது. மிக பிரம்மாண்டமான ஒரு அன்னதானம் நடக்குது. சனி பகவான்னாவே எங்களோட வழக்கமான ஒரு விஷயம் வச்சுருக்கோம். சனி பகவானுக்கு பிடிச்ச ஒரு உணவுன்னா புளி சாதம். அது அது அதில் ஒரு தன்மை இருக்குது. அது வந்து திருநள்ளாறு போகிறவங்க எல்லாத்துக்கும் தெரியும், சனீஸ்வர பகவான் புளி சாதத்தில் ஒரு விஷயம் வச்சுருக்காரு அப்படின்ட்டு. அதை நாங்கள் தானமாக தரோம். அதே போல் தயிர் சாதம், சனி பகவானுக்கு தயிர் சாதம் அன்னதானம் கொடுத்துட்டீங்க, அந்த மிளகும் நல்லெண்ணெயில் தாளிக்கணும். அதுவும் நல்லெண்ணெயை விட தேங்காய் எண்ணெயில் தாளிக்கணும். அது அது ஒரு விஷயம் இருக்குங்க. நீங்கள் அதை வாங்க, நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள், ஓகேவா? அவருக்கு படைச்சிட்டு அதே போல் வர பக்தர்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விஷயங்கள் கொடுத்துருவோம். வர எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேர்த்துக்கும் கயிறு கொடுத்துருவோம். சனி பகவானோட கயிறு நாங்கள் கொடுக்குறோம். அதை நீங்கள் அணிஞ்சிக்கலாம். உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கும். வரவங்க அத்தனை பேர்த்துக்குமே கயிறு நாங்கள் கொடுத்துறோம், ஓகேங்களா? அதை விட ரொம்ப ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுக்கு மூலிகை தாயத்துக்கு சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் ஒரு விண்ணப்பம் வச்சுருக்கோம், பணம் கட்டுறவங்களுக்கு. அந்த முறையில் நீங்கள் நேராக கோயிலுக்கு வரணும். கோயிலுக்கு வாங்க, நான் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நீங்கள் கோயிலில் ஒரு சில மூலிகைகள் தரோம், யாகத்தில் போட்டு யாகத்தில் உட்காந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு போகலாம். அந்த வாய்ப்பு நான் உங்களுக்கு தரோம். கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா மாற்றங்கள் நடக்குங்கிறத நான் சத்தியமாக சொல்கிறேன். நீங்கள் திருக்கோயிலுக்கு வந்து பாருங்கள். நம்மளோட மகாலட்சுமி 16 லட்சுமி இருக்காங்க. அவங்கக்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க அருளால் உங்களுக்கு 16 செல்வங்களும் கிடைக்கணும்னு நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன். divine Tv சப்ஸ்கிரைபுக்கு ஒரு சந்தோஷமான நியூஸு இப்போ நான் சொல்லக்கூடியது. இப்போ வருகிற சனிப்பெயர்ச்சி வரைக்கும் 28ஆம் தேதி வரைக்கும் இந்த ஸ்ரீ டிவைன் டிவியில் வர வீடியோஸ்களை பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபர் நீங்கள் ஒரே ஒரு விஷயந்தான் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு 8 பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். விருப்பம் இருந்தால், அது கட்டாயம் இல்லை, விருப்பம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர் நீங்கள் 8 பேர்த்துக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற அந்த நம்பருக்கு எனக்கு ஒரு மெசேஜ் போட்டுருங்க. 29ஆம் தேதி 28ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அதை விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. எத்தனை வீடியோ வருதோ அத்தனை வீடியோவையும் ஃபுல்லாக நீங்கள் ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்பீங்க. நம்ம திருக்கோவிலில் ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமியோட திருக்கோவிலில் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி மகா யாகத்தில் நாங்கள் மூலிகை தாயத்தை வச்சு பிரார்த்தனை பண்ணுறோம், ஆஞ்சநேயருக்கு பாதத்தில் வச்சு. ஓகேவா? இந்த மூலிகை தாயத்தை வந்து ஒரு 8 பேர்த்துக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். ஓகேவா? ஒரு 8 நபர்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். ஏன்னா சனி பெயர்ச்சினா சனி பகவான் 8 பேர்த்துக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். இதில் எனக்கு மெசேஜ் பண்ணுறவங்கள உங்கள் பேர், உங்கள் செல் நம்பரோட நாங்கள் சீட் எழுதி வச்சுருவோம். நீங்கள் கோயிலுக்கு வாங்க, கோயிலுக்கு வந்தோன்னே உங்கள் பேர், உங்கள் செல் நம்பர் எழுதி நீங்களே சீட் எழுதி போட்டுருங்க. உங்கள் குடும்பத்தில் வர ஒரு குழந்தையை கூப்பிட்டு ஒரு 8 சீட்டு எடுக்கலாம். அந்த 8 சீட்டில் யாருக்கு வருதோ அவங்களுக்கு நாங்கள் கிஃப்டாக இந்த மூலிகை தாயத்தை கொடுத்துருவோம். ஓகேவா? இந்த வாய்ப்பை விருப்பம் இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர்களுக்காக நான் செய்யக்கூடிய ஒரு முதல் கிஃப்டாக இது இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். சனி பகவான்லேருந்தே நான் தொடங்குறேன். முதல் விஷயம் சனி பகவானே இருந்தே கொடுக்கட்டும் அப்படின்ட்டு. ஆனால் உங்கள் வீட்டில் கும்பராசி, மீனராசி, மேஷம், சிம்மம் இந்த 4 ராசியில் யாரோ ஒருத்தர் இருக்கணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க மட்டும் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா அவங்களுக்காக தான் அது கொடுக்குறோம். அந்த தாயத்து அவங்க பயன்படுத்தணும். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும். ஓ, சனி பகவான் மற்றவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசங்கிறது புரிஞ்சிக்க முடியும் அதை கட்டுறதுனால. சரிங்களா? இந்த வாய்ப்பை விருப்பம் இருக்கிறவங்க பயன்படுத்தி சனீஸ்வர பகவானோட பேரருளை பெற்றுக்கிற மாதிரி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீ டிவைன் டிவியோட முதல் கிஃப்டாக கிவ்அவேவாக இதை நாங்கள் கொடுக்குறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு. ஒரு 8 ஃபேமிலிக்கு இந்த விஷயம் போய் சேரணுங்கிறது என்னோட ஆசை. கட்டாயம் கோயிலுக்கு வரணும், பார்சல் இல்லை, அதை தெளிவுபடுத்திக்கிறேன். ஓகேவா?
ஓகேவா? ரூல்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு டைம் ரிவர்ஸ் கூட போய் விட்டு வந்து கூட பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ இப்போ பார்க்குற வீடியோவிலேருந்து இதுக்கு அடுத்து வரக்கூடிய தொடர்ந்து வரக்கூடிய அத்தனை வீடியோவையும் நீங்கள் கமெண்ட் பண்ணணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது ஒரு 8 பேர்த்துக்கு ஷேர் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு 8 பேர்த்துக்கு, ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி யாருக்குனாலும் ஷேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்கள் ஃபேமிலியில் இந்த 4 ராசி ஒன்று ஒரு ராசி உங்கள் ஃபேமிலியில் இருந்தால் மட்டும் இந்த வேலையை செய்யுங்க. ஓகேவா? ஏன்னா divine Tv நேயர்களுக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும்னு பார்ப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம இனிமேல் ஆரம்பிக்கிறோம். கண்டிப்பாக மகாலட்சுமியோட பேரலால் அனைவருக்கும் நல்லது நடக்கணும்னு வேண்டிக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு ஆஞ்சநேயரோட மூலிகை தயவு கிடைக்கும். பகவான் உங்களுக்காக இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கார். தைரியமாக மெசேஜ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லது நடக்கும். ஸ்ரீலட்சுமி ஸ்ரீ ஸ்ரீ அஷ்டலட்சுமியோட அருளால் மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிவைன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.